என்ன முழிச்சிட்டு நிக்கிறா? மொத கேள்விக்கு ஈஸியா பதில் சொன்ன மாதிரி இதுக்கு பதில் சொல்ல முடியல போல இருக்கு. துர்காவா இருந்தா தானே பதில் தெரியும். இன்னைக்கு நீ மாட்னடி.
என்ன துர்கா, அன்னைக்கு நைட்டு நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்னு உனக்கு ஞாபகம் வந்துச்சா இல்லையா?
நீங்க இந்த கேள்வி கேட்டதுமே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு.
அப்புறம் என்ன யோசனை, சொல்ல வேண்டியதானே?
சரிங்க சின்னையா. சின்னையா அன்னைக்கு ஆபீஸ்ல சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப திடீர்னு விக்கல் வந்துச்சு. சின்னையா தண்ணியெல்லாம் குடிச்சு பாக்குறாரு, அப்பவும் விக்கல் நிக்கல. மூச்சு அடக்கிலாம் பாக்குறாங்க, அப்பயும் நிக்கல. ஆனா என்னன்னு தெரியல, கொஞ்ச நேரத்துல விக்கல் தானாவே நின்றுச்சு. இந்த சம்பவத்தை சொல்லிட்டு கடைசியா விக்கல் நிக்கலன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னீங்க. என்ன சின்னையா, சரியா சொன்னனா?
கரெக்டா சொல்லிட்ட துர்கா. கடைசியா சொன்னியே விக்கல் நிக்கல்னு, இதுல அதுதான் ஹைலைட்டு.
அப்படின்னா ராமர் சீதா மூலிகை உண்மைதான் போல இருக்கு.
அப்பா, இவ துர்கா தான்னு இப்பவாவது ஒத்துக்கிறீங்களா?
குலதெய்வமே சாமியாடி மூலமா வந்து சொன்ன விஷயம் அது எப்படி பொய்யா இருக்க முடியும்? சரி, ஆனாலும் இவள நீ நம்புற, பரவாயில்ல. ஆனா நம்ம குடும்பத்துக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது, அதை மட்டும் பாத்துக்க.
ம்.
ஜாக்கிரதை.